Dude படத்தில் பிரதீப் ரங்கநாதன் வந்து மமிதாவை மேரேஜ் பண்ணுற மாதிரி ஒரு ட்ராமா ஒன்று பண்ணுவார். அது ஏன் பண்ணுவார்னா, பிரதீப்புக்கு ஒரு விஷயம் நல்லா கிளாரிட்டியாக தெரியும். அது என்னன்னா, சப்போஸ் அவர் மமிதாவுக்கு ஹெல்ப் பண்ணலன்னா சரத்குமார் மமிதாவை ஆவண கொலை பண்ணிடுவார். இரண்டாவது பாயிண்ட் வந்து பிரதீப் ரங்கநாதனுக்கு ஒரு மெச்சூரிட்டி ஒன்று வந்திருக்கும். மற்றவங்க மேலே பொசசிவாக இருக்கிறது காதல் கிடையாது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் காதல். அதனால மமிதாக்கு ஹெல்ப் பண்ணிடுவார். கடைசி பாயிண்ட் என்னன்னா, பிரதீப் ரங்கநாதனுடைய டிசிஷன் வந்து ஜாதியை எதிர்த்து, ஹானர் கில்லிங்கை எதிர்த்து, கலாச்சாரத்தை எதிர்த்து, இந்த குடும்பம் தான் முக்கியம் அப்படின்ற கான்செப்டை எதிர்த்து, இந்த சைக்கிள் ஆஃப் ட்ரெடிஷன் ஜாதி வெறியை பிரேக் பண்ணுறது தான் பிரதீப்புடைய கேரக்டர். பிரதீப்புடைய கோல் வந்து என்னென்னா, அவர் உண்மையாக இருக்கணும், ட்ரூத்ஃபுல்லாக இருக்கணும், அவருடைய இமேஜ் போனால் பரவாயில்ல, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாமே கரெக்டாக பாசிட்டிவாக முடியணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து ஒரு முற்போக்கு அண்ட் ஒரு ரொமான்டிக்கான ஒரு நகைச்சுவை அண்ட் ஜென்சிக்காக மட்டும் இல்லை, எல்லாருக்காகவும் எடுக்கப்பட்ட படம்.